திருப்பூரில் சொத்து வரி உயர்வை தளர்த்த வலியுறுத்தி மாமன்ற கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்த அதிமுக கவுன்சிலர்கள் மாநகராட்சி அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
சொத்து வரி உயர்வை குறைக்காத திருப்பூர் மாநகராட்சியை கண்டித்து மாமன்ற கூட்டத்திலிருந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்ததுடன் மாநகராட்சி அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சியின் செயல்பாடுகள் குறித்து மேயர் தினேஷ்குமார் விளக்கி பேசியதை தொடர்ந்து கேள்வி நேரத்தில் பேசிய அதிமுக எதிர்க்கட்சி தலைவரும் கவுன்சிலருமான அன்பகம் திருப்பதி, திருப்பூர் மாநகராட்சி சொத்து வரி உயர்வை குறைக்காதது கண்டனத்துக்குரியது என்றும் இதனால் மக்கள் அவதிப்படுவதால் சொத்து வரி உயர்வை குறைக்க வேண்டும் என்று கோரி அதிமுக சார்பில் வெளிநடப்பு செய்வதாக தெரிவித்து வெளியேறினர். அதிமுக கவுன்சிலரும் அவருடன் தொடர்ந்து வெளிநடப்பு செய்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.